Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப யோகமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொல்லைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மாதமாகவே அமையும். ஏன்னா எந்த கிரகங்களும் நெகட்டிவாக இல்லை, எல்லா கிரகங்களும் பாசிட்டிவாக இருக்குது. அதாவது மெயினாக வந்து மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முடிந்த காலம் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். ஏன்னா உங்கள் ராசி மற்றும் பக்கத்து ராசியிலிருந்து சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல பெயர்ச்சி அடைகிறார். 3ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது 3, 6, 10, 11, அதாவது 3, 6, 10, 11 இந்த 4 வீடுகளில் வந்து பாவகிரகங்கள் அல்லது லக்னத்துக்கு பாவிகள், ராசிக்கு பாவிகள் இருப்பது நல்லது அப்படின்னு வந்து மூல நூல்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு 3ஆம் இடத்துல ஒரு பாவியில் ராகு, சனி, சூரியன் இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு விதமான யோக அமைப்பு. 3ஆம் இடத்துல இருந்துட்டால் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க முதல்ல கெடுக்க மாட்டாங்க. இப்போ மகர ராசிக்காரங்களை வந்து பார்த்திங்கன்னா கெடுக்கிறது அஷ்டமாதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் அது அஷ்டமாதிபதினாவே கெடுக்கிறது தான். அது வந்து அது நீங்கள் எப்படி கெடுக்கிறாரு, எப்படி டிசைன் டிசைனாக கெடுப்பார், ஓகேங்களா? ஸோ சூரிய பகவான் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு மற்றும் சனி ரெண்டு பேருமே வந்து கெடுக்கிற தன்மையுடையவர்கள். சனி பகவான் நிச்சயமாக கெடுக்கிற தன்மையுடையவர், அது உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அது கெடுக்கிறதுனா என்ன, கெடுக்கிறது நோக்கம் கிடையாது. அவரவர்கள் செய்த வினைகளுக்கு ஏற்ப தகுந்த வினைகளை திருப்பி செய்வதில் சனி பகவான் வல்லவர். ஸோ அந்த வகையில் வந்து 3ஆம் இடத்துல சனி இருக்கிறது, அதாவது ஒரு பாவகிரகம் 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம். அவர் வந்து கெடுதல்களை குறைத்து விடுவார் என்று அர்த்தம். அடுத்தபடியாக அசுர கிரகமாகிய ராகு பகவான், இவரும் வந்து ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஸோ குரு பகவான் ஆல்ரெடி 5ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதாவது உங்கள் ராஜ யோகாதிபதி சுக்கிரனோட வீட்டில் குரு பகவான் இருந்து உங்களுக்கு வந்து 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தி கொண்டிருப்பது ஒரு மிகப்பெரிய யோகம்.
அடுத்தபடியாக உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது 4 மற்றும் ஒரு கேந்திரம் மற்றும் லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதும் ஒரு விதமான யோகம். இந்த யோகமான அமைப்பு அப்படின்றது வந்து நல்லாயிருக்கு. எதை தாண்டா கெடுக்குது இந்த மாதம் அப்படின்னு வந்து கேட்டால் எதுவுமே கெடுக்கலை. அதாவது உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி ஒரு பாவி, அவரும் 3ஆம் இடத்துல போய் உக்காந்துட்டார். அஷ்டமாதிபதி ஒரு பாவி சூரியன், அவரும் 3ஆம் இடத்துல போய் உக்காந்துட்டார். ஸோ அந்த மாதிரி எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கக்கூடிய டைம் தான் வந்து இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ என்னென்ன பண்ணணுமோ இந்த ஏப்ரல் மாதம், மே மாதம், இந்த 2 மாதங்களும் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு லக் அடிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ என்னென்ன உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யணுமோ அது எல்லாமே வந்து இந்த டைமில் வந்து உங்களால் ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். நீங்கள் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சா போதும், தன்னந்தனியாக அதுவே நடக்கும், மூவ் ஆகும். அதை செய்யறதுக்கு ஒரு 4 பேர் வந்து வருவாங்க, செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் தான் வந்து ஏப்ரல் மாதம். ஸோ ஏப்ரல் மாதத்தில் எந்த குறையும் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான ஒரு முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு நடக்கும். இந்த ஏப்ரல் மாதம் நடக்கும் ஒரு விஷயத்தான் லைஃப் லாங் வந்து உங்களுக்கு அது தொடர்ந்து பலன்களை கொடுத்து கொண்டிருக்கும்.
மெயினாக வந்து இந்த 2 மாதங்களுமே நல்ல மாதங்கள் தான். ஏப்ரல் மாதமும் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து வரக்கூடிய மே மாதமும் மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதை நீங்கள் எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு லைஃப்பில் வந்து லைஃப்லேயே நான் இதெல்லாம் அச்சீவ்மெண்ட் பண்ணணும் எதை அப்படின்னு ஒன்று வச்சுருப்பீங்கள, அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பேஸ்மெண்ட்டாக நீங்கள் இந்த ஏப்ரல் மாதத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா நல்லபடியாக போகும். சந்திராஷ்டம தினங்கள் மட்டும் தவிர்க்கவும், மற்றபடி எல்லா தினங்களும் நீங்கள் பண்ணலாம், ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி ஏப்ரல் மாதம் 8, 9, 10 அந்த 3 நாட்களும் மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால அந்த 3 நாட்களும் தவிர்க்கணும். அதே மாதிரி எவ்ரி டியூஸ்டே வந்து தவிர்க்கணும். அந்த செவ்வாய்க்கிழமைகளும் இந்த சந்திராஷ்டம தினங்களும் எந்த ஒரு புது முயற்சிகளும் புதுசாக எதுவும் ஆரம்பிக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. அதே மாதிரி மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு, முருகர் வழிபாடு, இந்த 2 வழிபாடுமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் உன்னதமான ஒரு நிலையை கொடுக்கும். உங்களுக்குள்ளே யார் ஈர்க்கிறாங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். அதாவது உங்கள் இஷ்ட தெய்வம் எதுன்றதை பாருங்கள். அது வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருமாள் வழிபாடாக இருக்கும், இல்லை முருகர் வழிபாடாக இருக்கும். ரெண்டுமே உகந்தது தான். ஸோ பெருமாள் வழிபாடாக இருந்தால் சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். முருகர் வழிபாடாக நீங்கள் பண்ணுறதா இருந்தால் டியூஸ்டே எவ்ரி செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து கந்த சஷ்டி கவசம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பாராயணம் பண்ணி நிச்சயமாக முருக வழிபாட்டை பண்ணும்போது உங்களுக்கு நடக்காத நன்மைகளும் நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடும் உங்களுக்கு உகந்த விஷயத்தை செய்யும். ஏன்னா வந்து உங்களுக்கு 5 மற்றும் 10 கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த ராஜ யோகாதிபதி. அவர் வந்து அதாவது சுக்கிரனோட ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது தான் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு. ஓகேங்களா? ஒரு ஸ்ரீரங்க ரங்கநாதரை ஒரு வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது மகர ராசிக்காரங்களுக்கு மிக பெரும் யோகத்தையும் வளர்ச்சியையும் அள்ளித்தரும். மகர ராசிக்காரங்கக்கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான நெகட்டிவ் என்ன அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து மணி மைண்டடாக இருப்பீங்க. ஓகேங்களா? பணம் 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 அப்படின்னு சொல்லிட்டு பேய் மாதிரி சம்பாதிக்கிறது மட்டுமே நோக்கமாக இருக்கும். அது தப்பு ரைட்டுன்றதை பற்றிலாம் சொல்ல வரலை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் உறவுகள் அப்படின்றதையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா உறவுகள்னால் எதை சொல்லுவாங்கன்னா, ரிலேஷன்ஸ் மட்டும் கிடையாது, உங்கள்கிட்ட பழகிறவங்க. ஓகேங்களா? அவங்கக்கிட்டையும் வந்து ஓரளவுக்கு நேர்மையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவ்வளோ ரொம்ப சுயநலமாக இருந்து ஒரு சில விஷயங்கள் வந்து உறவாடி கெடுக்கிற விஷயங்கள் இது எல்லாமே வந்து ஒரு சில பேருக்கு வரும். அந்த ராசியோட தன்மை அப்படி. அதெல்லாம் வந்து இப்போது பிரச்சனை கொடுக்காது ஆக்சுவலாக. ஏன்னா ஓரளவுக்கு புண்ணியம் இருந்தால் தான் வந்து மகர ராசியில் பிறக்க முடியும். அது புண்ணியம் காலியாச்சுன்னா டெபாசிட் காலி ஆகிடும்ல. அப்புறம் அது அடுத்த ஜென்மம் வந்தால் கூட இல்லை இந்த ஜென்மத்தில் பாதிக்கு மேலேயே கஷ்டப்பட்டு தானே ஆகணும். ஸோ அப்படிலாம் இருக்கிறதுனால ஒரு சில நேரத்தில் வந்து புண்ணியத்தையும் சேர்த்து சேர்த்து செஞ்சு வச்சுறது நல்லது, சேர்த்து வச்சுறது நல்லது. ஸோ அந்த வகையில் வந்து பணத்தை வந்து அருளாக கன்வெர்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது இப்போ நீங்கள் ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு 1 ரூபாய் எடுத்து அன்னதானமாக பண்ணுறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நல்லது. ஃப்யூச்சருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு டெபாசிட், அதாவது பேங்க்கில் நீங்கள் எப்படி ஃபினான்ஷியலாக சேர்த்து வைக்கிறீங்களோ அது மாதிரி வந்து அருள் உலக வாழ்க்கை அப்படின்றதுக்கும், இன்னொரு வாட்டி இல்லை மறுபடியும் நீங்கள் பிறந்து வரணும் அப்படின்னாலும் இங்கே ஒரு நல்ல இடம் கிடைக்கணும் அப்படின்றனாலும் உங்களுக்கு வந்து புண்ணியம் அப்படின்றது டெபாசிட் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வந்து ஒரு சேஃப்டி ஜோனில் உங்களால் போக முடியும் அப்படின்றத கவனமாக வச்சுக்கோங்க. ஸோ ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மாதமாகவே அமையும். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுற வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.